அம்பார மாவட்டத்தில் உள்ள உகன மற்றும் புத்துழைப்பு பிரதேசங்களுக்கு தனித்தனி கல்வி வளையங்கள் நிறுவதற்கு நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டதோடு அதற்காக கிழக்கு மாகாண கௌரவ ஆளுநருடைய சிபாரசும் கல்வி அமைச்சுடைய சிபார்சும் வழங்கப்பட்டது சென்ற மாதம் நடைபெற்ற உங்களுடைய தலைமையிலே நடைபெற்ற கல் கௌரவ பிரதம மந்திரி அவர்களே அம்பார மாவட்டத்தில் உள்ள உகன மற்றும் பொத்துழைப்பு பிரதேசங்களுக்கு தனித்தனி கல்வி வளையங்கள் நிறுவு தொடர்பாக அவர் கிழக்கு மாகாணுடைய ஆளுநருடைய சுவாரி ஏற்கனவே அனுப்பப்பட்டிருந்தது அத்தோடு அண்மையிலே நடைபெற்ற உங்களுடைய தலைமையிலே நடைபெற்ற கல்வி அமைச்சுடைய ஆலோசனை கூட்டத்திலே எங்களுடைய கிழக்கு மாகாண கல்வி பணிப்பாளரும் செயலாளரும் அம்பாறை மாவட்டத்திலே மிக முக்கியமான உகன பொது பிரதேசங்களுக்கான கல்வி வளையங்களை ஆரம்பிப்பதற்காக நான்கு வருடங்களுக்கு முன்பே இவருடைய சிபார் செய்யப்பட்டிருப்பதை உங்கள் முன்னிலேயே தெரிவித்தார்கள் எனவே இந்த மக்களுடைய நன்மை கருதி நீங்கள் கல்வி மறு சீரமைப்பு நடவடிக்கைகளை எடுத்துக்கொள்கிறீர்கள் இந்த நாட்டுடைய இரண்டாவது தலைவராக இருக்கின்ற நீங்கள் கல்வி அமைச்சராக வந்தபோது பல மாற்றங்களை செய்து வருகின்றீர்கள் அதற்காக நாங்கள் எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர் உங்களுக்கு ஒத்துழைப்பு வழங்குகின்றோம் எனவே அம்பாறை மாவட்டத்தை பொறுத்தவரையிலே கௌரவ பிரதமந்திரி அவர்களே ஆக கூடுதலான ஆளும் கட்சிக்குரிய ஒரு லட்சத்தி நாற்பத்தி மூவாயிரம் வாக்குகள் கடந்த காலத்தில் கிடைத்தது கடந்த கால அரசாங்கம் இந்த கல்வி வளங்களை வ வழங்குவதாக கூறி உவன பொத்து பிரதேச மக்களை ஏமாற்றினார்கள் அதற்காகத்தான் உங்களுக்கு ஒரு லட்சத்தி நாற்பத்தி மூவாயிரம் வாக்குகள் அளிக்கப்பட்டு நான்கு பார்லமெண்ட் உறுப்பினரும் அந்த அம்பாறு மாவட்டத்தில் கிடைத்திருக்கிறது எனவே எங்களுடைய இந்த நீதியான கோரிக்கையை நீங்கள் உங்களுடைய கல்வி மாற்றத்திலே நீங்கள் சேர்த்துக்கொள்வீர்களா என்று கேட்டுக்கொள்கிறேன்